Karthigai மாத பிறப்பை ஒட்டி மதுரை மேலமாசி வீதியில் உள்ள ஆனந்த ஐயப்பன் கோவிலில் பக்தர்கள் பக்தி கோஷங்கள் முழங்க மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன் வணக்கம். கார்த்திகை மாதம் என்பது ஐயப்பனுக்கு உகந்த மாதமாக கருதப்பட்டு ஐயப்ப பக்தர்கள் இன்று முதல் விரதத்தை தொடங்கி 48 நாள் மண்டல பூஜையை நிறைவு செய்து தரிசனத்தை மேற்கொள்வார்கள். அது தொடர்பாக மதுரையில் இன்று ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து வருகிறார்கள். இது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
கார்த்திகை மாதம் முதல் நாள் ஆன இன்று ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை செல்வதற்காக மாலையிடக்கூடிய ஒரு நிகழ்வு மதுரையில் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவில்களில் இந்த நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மதுரை மேலமாசி வீதியில் உள்ள ஐயப்பன் கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஐயப்ப பக்தர்கள் மாலையிடக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. கோவிலிலிருந்து 1 கிலோமீட்டர் தூர தொலைவிற்கு அதிகாலை 4 மணி முதலே வரிசையில் காத்திருந்து சரண கோஷங்கள் எழுப்பி ஐயப்பனை தரிசிப்பதற்காக சபரிமலை செல்வதற்காக மாலையிடக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. குருசாமிகள் ஐயப்ப பக்தர்களுக்கு மாலையிட்டு அவர்கள் விரதத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். கார்த்திகை மாதம் முதல் நாள் என்பதனால் அதிகாலை 4 மணிக்கு ஐயப்பன் கோவில் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனந்த ஐயப்பன் கோவில் என்பது மதுரையின் மிக பழமையான ஐயப்பன் கோவில்களில் ஒன்று. அந்த வகையில் தான் இந்த சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் முதல் தேதியன்று சபரிமலை செல்லும் பக்தர்கள் மாலை அணிந்து கொண்டு 48 நாட்கள் கடுமையான விரதங்கள் இருந்து இருமுடி ஏந்தி சபரிமலை சென்று ஐயப்பனை தரிசனம் செய்வார்கள். அந்த வகையில் தான் இன்று அந்த முதல் நாளிலே கார்த்திகை முதல் நாளிலே ஐயப்பன் கோவிலில் செல்வதற்காக அந்த மாலையிடக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. குருசாமிகள் ஐயப்ப பக்தர்களுக்கு மாலையிடக்கூடிய நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டதும் ஆனந்த ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலையிடக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. கடந்த காலங்களிலே தொடர்ந்து கோவிலுக்கு சபரிமலை செல்பவர்கள் மாலையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த ஆண்டு முதல் தொடர்ந்து விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய கன்னிச்சாமிகள் என சொல்லக்கூடிய முதல் முறையாக ஐயப்பன் கோவிலுக்கு செல்லக்கூடியவர்களும் மாலையிடக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இன்று நாள் முழுவதும் ஐயப்பன் கோவிலிலே இந்த மாலையிடக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று வருகிறோம். இன்றிலிருந்து 48 நாட்கள் கடுமையான விரதங்களை மேற்கொண்டு அதன் அடிப்படையிலே சபரிமலைக்கு சென்று அங்கு மகர ஜோதியை காண்பதற்குத்தான் அவர்கள் அந்த விரதத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். சில பேர் அதற்கு முன்னதாகவே கோவில்களுக்கு சென்று வருவது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. இப்படி பல்வேறு நடைமுறைகள் இருக்கிறது. இன்று முதல் அந்த ஐயப்பன் கோவிலுக்கு செல்வதற்கு தொடர்ந்து அவர்கள் மாலையிட்டு அவர் விரதத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் தான் மதுரையில் இருக்கக்கூடிய மேலமாசி வீதியில் இருக்கக்கூடிய ஆனந்த ஐயப்பன் கோவில் மட்டுமல்லாது புதூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக இந்த மாலையிடக்கூடிய நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.
மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆசீர்வாதத்தினால சுந்தரேஸ்வரனுடைய அனுகிரகத்தினாலையும் இந்த வருடம் மதுரை மேலமாசி வீதி எங்களது ஆனந்தையப்ப சுவாமி திருக்கோலத்தில் மண்டல பூஜைகள் துவங்கி இருக்கிறது. எல்லாரும் நிறைய பேர் மாலை அணிவித்து வருகிறார்கள். எதிர்பார்த்ததை விட நிறைய மக்கள் இந்த தடவை விரதமிருந்து மாலை அணிய துவங்கி இருக்கிறார்கள். இந்த மண்டல பூஜைகளிலே நமக்கு எல்லாரும் ஒற்றுமையாக நல்ல விதமான எல்லா விதமான நன்மைகளும் பெற்று வாழ்வதற்கு ஐயப்பனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு நாம் எல்லாரும் ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இந்த வருடம் சபரிமலை யாத்திரையை மேற்கொள்வோம். மாணவ மாணவிச்சல்கள் நல்ல கல்வித்திறனை பெறவும், எல்லாருக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் வியாபாரங்கள் உயரவும், எல்லாரும் நல்ல சந்தோஷமாக ஒற்றுமையுடன் வாழவும், நமது பாரத தேசம் தலைமிருந்து நிற்கவும் இந்த வருடம் ஐயப்பனுடைய மண்டலாபிஷேக பூஜைகள் அனைவருக்கும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தனை. மாலை அணிந்தவர்களுக்கு முக்கியமாக ஒரு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். ஒரு புனிதமான யாத்திரை இது. நம்மை புனிதப்படுத்திக் கொள்ள பெரிய ஒரு வாய்ப்பு. அதனால் 41 நாள் விரதம், ஒரு மண்டலம் விரதம் இருந்து சொல்லுவாங்க. இந்த மண்டலத்தில் நம்ம ஒரு மெச்சூரிட்டி சொல்கிற மாதிரி நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை மாலை அணிந்தவர்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு நல்ல வாழ்க்கை பயணத்திற்கு நல்லதையே நாடி நல்லதையே செய்து அவரவர்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தினாலையும் நமது ஐயப்பனுடைய அனுகிரகத்தினாலையும் இந்த வருஷ பணையம் மட்டுமல்லாமல் வருங்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கு சிறப்பானதொரு தெய்வ பலம் உங்களுக்கெல்லாம் கிடைப்பதற்கு இந்த மாலை அணிந்தவர்கள் அவர்களுடைய பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் மூலமாகவும் பெற்ற தாயிந்தருடைய ஆசீர்வாதத்தினாலையும் எல்லா விதமான நன்மையுடையும் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பன் நினச்சி இன்றைக்கி நான் வந்து இது 17வது வருஷமும் என்னுடைய பையன் வந்து 7வது வருஷமும் மாலை போட்டு என்னுடைய நிவர்த்திக்காண்டி சபரிமலைக்கு போயிட்டு வர்றோம். வருஷம் வருஷம் வந்து போட்டு தர்றோம். எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது போயிட்டு வர்றது. அதனால் என்னுடைய இது வரைக்கும் போயிட்டு சபரிமலை போயிட்டு வரணும் என்னுடைய ஆசை. என்னுடைய பையனுக்கு வந்து 7வது வருஷம், 3 வயசுலேருந்து கூப்பிட்டு போகிறேன். அவருக்கு இந்த 10 வயசு ஆகுது. 7வது முறையாக கூப்பிட்டு போகிறேன்.
கிட்டத்தட்ட 35 வருஷமாக நம்ம சபரிமலைக்கு போய்கிட்டு இருக்கோம். அவரை கையெடுத்து கும்பிட்டதுனால தான் வாழ்க்கை எங்களுக்கு முன்னேறி இருக்குது. நல்லபடியாக வச்சுருக்காரு. என்ன எப்பயுமே நடந்து தான் போவோம், பெரிய பாதையிலையும் போவோம், சின்ன பாதையிலையும் போவோம். அவரை பார்த்து ஒரு புண்ணியம் வந்து எங்கேயும் கிடைக்காது. பம்பையில் குளிச்சுட்டு அவரை பார்த்துட்டு வந்தாத்தே ஒரு நிம்மதியாக இருக்கும். எனக்கு ஹார்ட் பேஷண்ட்டு, ஸ்டெண்டு வச்சுருக்கேன். இருந்தாலும் அவரை பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் ஒரு இதில் நான் போய்கிட்டு இருக்கேன். என் வீட்டில் எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம் சாமியை. ரொம்ப நன்றி சாமி. சாமியே சரணமையப்பா.